உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணி 334 நாள் ஆயிருச்சு. ஸோ இந்த வேளையில் ஈரான் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஆயுதங்களையும் விமானங்களையும் மற்றும் பெலஸ்டிக் ஏவுகணைகளையும் ஏற்றுமதி செஞ்சிட்டு இருக்கிறது மேற்குலகத்திற்கு பிடிக்கல. ஸோ இதற்கு எதிரான நடவடிக்கையில் இன்னைக்கு மேற்குலகம் இறங்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவை அழிப்பதற்காக மீண்டும் லெபனானுடைய எல்லையில் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் ஆயுதங்கள் எல்லாமே குவிக்கக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் ஹூதிக்களுடைய தொடர்படியான தாக்குதல் கிட்டத்தட்ட பல நூறு கப்பல்களை இன்னைக்கு அழிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை இன்னைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கு. ஸோ இன்னும் கூடுதலான பல்வேறு செய்திகளை விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 11 மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் ஹிஸ்புல்லாவை அழிக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் இன்னைக்கு காசா பகுதியில் போர் செய்து கொண்டிருந்த பல்வேறு இஸ்ரேலுடைய துருப்புக்கள் எல்லாமே மீண்டும் திருப்பப்பட்டு லெபனானுடைய எல்லைக்கு இதோடு மூன்றாவது முறையாக குவிக்கப்படுறாங்க. கடந்த சில மாதங்களில் ஹிஸ்புல்லாவோட போர் செய்வோம் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பை இஸ்ரேல் வெளியிட்டுச்சு. ஆனால் இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர்களாக ஹிஸ்புல்லா கூட செய்ய வேணாம், காரணம் ஹிஸ்புல்லா கூட சேர்ந்தோம்னா அது நீண்ட நெடிய போர் என்பதை தாண்டி பல்வேறு உதவிகள் ஹிஸ்புல்லாவுக்கு கிடைக்கும், அது இஸ்ரேலுக்கு தான் ஆபத்து. குறிப்பாக லெபனானுடைய எல்லையில் இருக்கக்கூடிய இந்த கலீலா, மெட்டுலா போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த அந்த கலீலாவுடைய மேயரே பதிவு செஞ்சிருந்தார். ஸோ அதெல்லாம் மீறி நாங்கள் சண்டை செய்வோம் என்று வாயளவில் சொன்ன இஸ்ரேல் இதுவரையும் ஹிஸ்புல்லாவோடு நேரடியாக சண்டை செய்யலை. மறுபக்கம் ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேல் மேலே நடைபெறும் என்ற ஒரு பயத்தோடும் அச்சத்தோடும் இஸ்ரேல் இருந்து கொண்டிருந்த வேளையில ஈரான் அதற்கான விஷயங்களை தாமதப்படுத்தி விட்டு ஹிஸ்புல்லாவுக்கு அதற்கான முன்னுரிமையை கொடுத்துருச்சு. ஸோ ஹிஸ்புல்லா தான் இன்னைக்கு நேரடியாக சண்டை போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு அனுமதிக்குது. அதோட ஹமாஸுடைய முக்கிய தலைவர்களும் அதற்கான வாழ்த்து செய்தியை சொல்லி நீங்கள் முன்கூட்டியே அடிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் பதிவு செய்கிறாங்க. அப்போ ஹிஸ்புல்லாவுடனான தாக்குதல் தான் இன்னைக்கு இஸ்ரேல் கூட தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதற்கு எதிராகத்தான் இந்த விஷயத்தை மட்டுப்படுத்த வேண்டும், தாக்குதலை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு துருப்புக்கள் ஆயுதங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு லெபனானுடைய எல்லையில இஸ்ரேல் மீண்டும் குவித்துட்டு இருக்குது. சொல்லப்போனால் 7 மாசத்துல இது ஒரு 4 அல்லது 5வது முறைன்னு சொல்லலாம். எந்த முறையும் இவர்களால் லெபனான்குள்ள உள்ள நுழையவும் முடியல, ஹிஸ்புல்லாவை தாக்கவும் முடியல. அந்த அளவு ஹிஸ்புல்லாவுடைய எதிர் தாக்குதல் வலுவாக இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு சில தாக்குதல்களை இஸ்ரேல் முயற்சி செய்தாலும் ஹிஸ்புல்லா பதிலடியாக 2 பெரிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கு. குறிப்பாக லெபனானுடைய எல்லையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலுடைய முக்கியமான ஒரு தலைமையகம், இராணுவ தலைமையகம். இந்த வடக்கு இஸ்ரேல் பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ தலைமையகத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா பெரியா பேஸ் என்று சொல்லக்கூடிய தலைமையகம். இந்த தலைமையகத்தின் மேலே பல நூறு மிசைல்களை ஏவி இருக்குது. இதை அயன்டோம் சில மிசைல்களை தடை செய்து மறித்து வெடிக்க வச்சிருக்கு. ஆனால் பல்வேறு அந்த மிசைல்கள் எல்லாமே இஸ்ரேலுக்குள்ள, அந்த வடக்கு இஸ்ரேல் பகுதிகளுக்குள்ளே பூந்து அந்த பேஸ் நிலையம் பெரினா என்று சொல்லக்கூடிய அந்த பேஸ் நிலையத்தை முழுமையாக அழித்து சேதப்படுத்தி இருக்கு. ஸோ இதனால் இஸ்ரேலுடைய துருப்புக்களை இன்னைக்கு மீண்டும் கோவப்பட்டு ஹிஸ்புல்லாவை எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு வேலையிலையும் அங்கு ஈடுபட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் உறுதி செஞ்சிருக்கு. ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஹிஸ்புல்லா அர்பயின் என்று சொல்லக்கூடிய ஒரு நடவடிக்கை, அதாவது ஒவ்வொருத்தவங்க ஒரு ப்ராஜெக்டை வச்சுக்குவாங்க. ஹிஸ்புல்லா வந்து அர்பயின் என்று சொல்லக்கூடிய இந்த ப்ராஜெக்ட் வழியாக போயிட்டு இருக்கு. அந்த பக்கம் ஹமாஸை பொறுத்த வரைக்கும் தூஃபான் அல் அக்ஸா என்று போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் ஈரானை பொறுத்த வரைக்கும் ட்ரூ ப்ராமிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் வழியாக அவங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரே இலக்கு, பலஸ்தீன விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், சுதந்திர பலஸ்தீன் அமைந்து அங்கே வந்து ஒரு புதிய ஆட்சி அமைய வேண்டும், ஒரு புதிய நிலைப்பாடு அங்கே அமைய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் போராடுறாங்க. ஆனால் அவங்களுடைய இலக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இலக்கு இருக்குது. இப்போ ஈரான், லெபனான் மற்றும் பலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் தனி நாடாக சில இலக்குகள் அடிப்படையில் அந்த நடவடிக்கையை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க நாட்டுடைய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும் என்ற பல்வேறு விஷயங்கள்ல. அதே மாதிரி ரிவெஞ்ச் என்ற அடிப்படையிலும் இந்த போர் நடைபெறுது. உங்களுக்கு தெரியும், ஈரானில் ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா படுகொலை செய்யப்பட்டனால ஈரான் அதற்குரிய ரிவெஞ்சில் ஈடுபட்டு இருக்குது. ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்புல்லாவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர் கொலை செய்யப்பட்டனால அவர் அதற்கான ரிவெஞ்ச்லையும் வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா ஈடுபட்டு இருக்கு. ஸோ தன்னிச்சையாக இயல்பாகவே அதோடைய ரிவெஞ்சில் ஈடுபடுது. அதே வேளையில விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த போரை முன்னெடுத்துட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் அர்பயின் என்று சொல்லக்கூடிய அந்த நடவடிக்கை ஹிஸ்புல்லா மேற்கொண்டதில் கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய பகுதியில் நடந்த தாக்குதலில் ஆகஸ்ட் 27 22 இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 75 பேர் வந்து காயமுற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் அண்மையாக கிடைக்குது. இது எங்கே நடந்திருக்குன்னா இஸ்ரேலுடைய தலைமையகமாக இருக்கக்கூடிய உளவு தலைமையகமாக இருக்கக்கூடிய கிளியோட் என்று சொல்லக்கூடிய இடம். இது வந்து அந்த இராணுவ தளம் பிரிவு எண் 8200 8200 என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவுக்கு கீழே இருக்கக்கூடிய தளம். ஸோ ஒரு முக்கியமான தளம். பல்வேறு உளவு செய்திகளை ஆலோசனை செய்வாங்க. குறிப்பாக நெத்தன்யாகு போன்ற தலைவர்கள் கூடி வந்து செல்லக்கூடிய ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல நடந்த தாக்குதல் 22 பேர் இறந்தாங்கிற ஒரு விஷயமே இவ்வளவு நாள் மறைத்து இருக்கக்கூடிய வேலையில சமீபமாக ஸ்கை நியூஸ் வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. அதே மாதிரி அல் ஜசீராவுடைய செய்திகளும் இந்த விஷயங்களை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நிச்சயமாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட துருப்புக்கள் இறப்பு விகிதத்தை முழுமையாக மூடி மறைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதன் வழியாக நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் நேற்றைய தினம் நான் சொல்லியிருந்தேன், காஸ்பியன் கடற்கரை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஓலியோ என்று சொல்லக்கூடிய துறைமுகத்திற்கு பல்வேறு பெலஸ்டிக் மிசைல்கள்லாம் வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் புகைப்படம் வெளியாகி ஒரு அதிர்ச்சியை அமெரிக்க மேற்குலகத்துக்கு ஏற்படுத்துச்சு. ஸோ இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்குது, அது முழுக்க முழுக்க ஈரானுடைய பெலஸ்டிக் மிசைல்கள் தான். கூடுதலாக ஈரான் இந்த பெலஸ்டிக் மிசைல்கள் F-22, F-35, Fateh 306, அதே போல் 220 ballistic missile, இது எல்லாமே ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்காகத்தான் இவங்க காஸ்பியன் கடற்கரை வழியாக வந்து அந்த ஓலியோ துறைமுகத்தை பிடித்து அங்கிருந்து இவங்க ஏற்றுமதி செஞ்சிருக்கிறாங்க. அப்ப எந்த விஷயத்தை நாங்கள் பாதுகாத்து வச்சிருக்கோம், ஒரு அரணா இருக்கிறோம், இங்கிருந்து தான் நாங்கள் வந்து மேற்குலகத்தையே வந்து கட்டி பாதுகாத்துட்டு இருக்கிறோம், மத்திய கிழக்கு அழிக்க போறோம்னு சொல்லி பெருமை பேசி கொண்டிருந்த அந்த காஸ்பியன் கடற்கரையில இன்னைக்கு அவர்களுடைய கண்ணிலே விரல விட்டு ஆட்டுற மாதிரி அந்த கடற்கரை வழியாக அந்த துறைமுகம் வழியாக பயன்படுத்தி ஈரான் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு கொண்டு போய் பெலஸ்டிக் மிசைல்களை சேர்த்திருக்கு. அப்ப இது நிச்சயமாக ஒரு இராணுவ குறைபாடு, பாதுகாப்பு குறைபாடு என்ற பல விஷயங்களை இங்கே குறையா நம்ம முன்வைக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். ஸோ அது நிச்சயமாக ரஷ்யாவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உக்ரைனோட நடத்தக்கூடிய சண்டையில நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 80 அல்லது 70% இராணுவ பொருட்கள் எல்லாமே கிட்டத்தட்ட இன்னைக்கு ஈரான் தான் வழங்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் ரஷ்யா மிரட்டுது, யூஎஸ், யூகே போன்ற நாடுகள், பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாமே இன்னைக்கு வந்து நேரடியாக ஈரான் மேல மிரட்டலை கொடுத்துட்டு இருக்காங்க. ஈரான் மேல பொருளாதார தடை விதிப்போங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்யறாங்க. இன்னொரு பக்கம் மற்றொரு பொருளாதார தடை பாகிஸ்தான் மேல போட போறோம்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை வந்திருக்கு. பாகிஸ்தான் சமீபமாக தங்களது நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு S-400 என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான் பாதுகாப்பு அமைப்பு ரஷ்யாட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இதற்கான அந்த மெட்டீரியல் எல்லாத்தையும் அவங்க தயார் செஞ்சுட்டு இருந்தாங்க. சில மெட்டீரியல் சீனாவும் தயார் செஞ்சுட்டு இருந்துச்சு. இப்படி சீனா தயார் செய்து கொண்டிருந்த 5 கம்பெனிகள் இந்த மெட்டீரியல் அந்த பெலஸ்டிக் மிசைல் உருவாக்க தயார் செய்து கொண்டிருந்த 5 கம்பெனிகள் மேலே இன்னைக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதிக்க போறோம்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக எந்த நாடு செயல்பட்டாலும் அந்த நாட்டு மேலே நாங்கள் பொருளாதார தடை விதிப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு பம்மாத்து வேலையை தொடர்ந்து இன்னைக்கு வந்து அமெரிக்கா மேற்குலக நாடுகள் காட்டிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே நான் பார்க்க முடியுது. ஸோ அமெரிக்கான்னு சொன்ன பின்னாடி தான் இன்னைக்கு ஒரு நினைவுக்கு வருது ஒரு செய்தி, அமெரிக்காவுடைய கடன் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி கடந்த ஆகஸ்ட் மாதம் அமெரிக்கா 1 ட்ரில்லியன் வட்டியை மட்டும் கட்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைக்குது. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுடைய கடன் 35 ட்ரில்லியன் என்று சொல்லப்படுது. ஸோ இதில் 30% மாசம் மாசம் 1 ட்ரில்லியன் அளவுக்கான வட்டிகளை வந்து அதிகப்படுத்தி கட்டிட்டே இருக்கு. ஸோ இந்த நிலைமை போச்சுன்னா டிசம்பர்ல கிட்டத்தட்ட 2 ட்ரில்லியன் வட்டி மட்டுமே கட்டக்கூடிய ஒரு சூழலை நோக்கி இன்னைக்கு அமெரிக்கா நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த லட்சணத்தில் இன்னைக்கு உக்ரைனுக்கு ஒரு பக்கமும் இஸ்ரேலுக்கு ஒரு பக்கமும் இவர்கள் செய்யக்கூடிய தீவிரவாதத்திற்கும் இனப்படுகொலைக்கும் ஆயுதங்களையும் பொருளாதாரத்தை வழங்கக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு இருக்குன்னு பார்க்க முடியுது. எந்த அளவு மூர்க்கத்தனமா போய் முட்டு கொடுத்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஐநா இருக்குல்ல, இந்த ஐநாவுக்கான தூதர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, லிண்டான்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய தூதர். ஸோ இந்த லிண்டா இன்னைக்கு சொல்றாங்க, ஐசிசியுடைய அந்த பிடிவாரண்ட் இருக்குல்ல, நெத்தன்யாகு மற்றும் கேலண்ட் மீதான ஐசிசியுடைய குற்றவியல் நீதிமன்றத்துடைய பிடிவாரண்ட், இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய பிடிவாரண்டை நாங்கள் மதிக்க மாட்டோம், எந்த விதத்திலையும் ஏற்றுக்க மாட்டோம். அவங்க எந்த அளவு எக்ஸ்ட்ரீமாக போய் நெத்தன்யாகு கைது செய்ய முயற்சி செய்தாலும் அமெரிக்கா இதற்கான அனுமதியை வழங்காது, அது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு லிண்டா பதிவு செஞ்சிருக்காங்க. இதே லிண்டா தான் ஒவ்வொரு முறையும் சீஸ்பயர் போர் நிறுத்தம் வேண்டும் சொல்லிட்டு ஐநாவில் தீர்மானங்கள் ரெசல்யூஷன் கொண்டு வரக்கூடிய சமயத்தில் வீட்டோ என்று சொல்லக்கூடிய நாசகரமான அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு ரத்து செய்யக்கூடிய வேலையை இந்த லிண்டா செஞ்சாங்க. ஸோ இன்னைக்கு இதே லிண்டா தான் சொல்றாங்க, நாங்கள் ஐசிசியுடைய தீர்ப்பை வந்து நாங்கள் எதிர்க்கின்றோம், நிச்சயமாக நெத்தன்யாகோ கேலன் போன்றவர்கள்லாம் கைது செய்யப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு நிலையிலிருந்து இந்த விஷயத்தை அணுகி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஜப்பான் வந்து சமீபமாக நேற்று இந்த செய்தியை பதிவு பண்ணியிருந்தோம். ஜப்பான் வந்து தங்களது நாட்டுடைய எல்லைக்குள்ள வந்து பெலஸ்டிக் மிசைல்கள் விழுந்திருக்கு, இதற்கு காரணம் வடகொரியா தான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஸோ அது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அது உறுதி செய்யப்பட்டிருக்குது. ஜப்பான் வந்து அந்த விஷயத்த அதிகாரப்பூர்வமாக செய்தி எடுத்திருக்கிறாங்க. எந்த அடிப்படையில்னா, வடகொரியா 2 நாளைக்கு முன்னாடி சில தொழில்நுட்பங்களை வந்து பயிற்சி செஞ்சிருக்கிறாங்க. என்ன தொழில்நுட்பம்னு கேட்டிங்கன்னா, வடகொரியா முதல் முறையாக மல்டி லான்ச் ரோமர் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய MLRS என்று சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டத்தை அவர்கள் பரிசோதனை செஞ்சிருக்காங்க. இதுக்கு வடகொரியாவுடைய தலைவர் கிம் ஜாங் லைவாக அந்த இடத்துக்கே வந்து அதை பரிசோதனை செய்து அவருடைய பார்வையில், தலைமையில், முன்னணியில் அது வந்து வீசப்பட்டிருக்கு. இது எங்கே வீசப்பட்டிருக்குன்னா, ஜப்பான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு மேலே வீசப்பட்டு இது பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயம் தான் வந்து ஜப்பானுக்கு கிடைச்சிருக்கு. வடகொரியா மேலே குற்றச்சாட்டு வச்சாங்க. ஸோ இன்னைக்கு வடகொரியா என்ன டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, என்ன பரிசோதனை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வெளிவந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் ஹூதிகள் அன்சார் உல்லாக்களை குறித்த ஒரு செய்தியை அல் ஜசீரா வெளியிட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 2 அல்லது 3 மாதங்களுக்குள்ளேயே மத்திய தரைக்கடல், அரபிக்கடல், செங்கடல், அதே போல் பாபல் மந்தம் நீரிணை இது போன்ற இடங்களில் இஸ்ரேல் தொடர்புடைய கிட்டத்தட்ட 80 சரக்கு கப்பல்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு தொகை. இதன் மூலம் மேற்குலகம் பெரிய அளவில் பொருளாதாரத்தில் வீழ்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அல் ஜசீரா ஊடகம் இன்னைக்கு முன் வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு தலிபான்கள் ரஷ்யாட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் எப்படி வச்சாங்களோ அதே போல ஒரு கோரிக்கை. பாகிஸ்தான் வந்து பெலஸ்டிக் மிசைல்களை உருவாக்குவதற்கு சில சாதனங்களையும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் கேட்டிருந்தாங்க. இங்கு தலிபான்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நேரடியாக ரஷ்யாட்ட கேட்குறாங்க. எங்களுக்கு எதிர்காலத்தில் இது தேவைப்படும், ஸோ எங்களுக்கு வந்து S-400, 300 போன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு அமைப்பு எங்களுக்கு தேவைன்னு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. மற்றொரு பக்கம் மாலி நாட்டில் நடந்த ஒரு உருக்கமான ஒரு மனிதை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்னன்னா, மாலி நாட்டில் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கிராம பகுதிகள் அதிகமாக இருக்குது. பெரிய அளவில் பொருளாதாரத்தில் முன்னேறாத நாடு. ஆனால் அந்த மக்கள் பல்வேறு விதத்தில் வந்து தங்களது பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படை அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பழம் பெருமையான ஒரு பள்ளிவாசல், ரொம்ப ஓல்டஸ்டான, ரொம்ப பராமரிப்பு பெரிய இல்லாத ஒரு பள்ளிவாசலை மீட்டெடுக்கணுங்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஸோ அங்கே ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள் இது போன்ற இரையச்சம் கொண்டவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பணியில் எப்படி நேரடியாக ஈடுபடுறாங்க. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மண்ணையும் கல்லையும் அவர்களே சுமந்து அதை கொண்டு போய் கட்டக்கூடிய ஒரு வேலை, அதாவது உடனடியாக ஒரு 2 அல்லது 3 நாள், ஒரு வாரத்துக்குள்ளே இதை கட்டி முடிக்கணுங்கிற அடிப்படையில் அவர்களே இந்த பணியை யாருடைய வேலையாட்களும் வைக்காம தாங்களே செய்கிறோம், மீட்டெடுக்கிறோங்கிற அடிப்படையில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி நீங்கள் இந்த பள்ளிவாசலை அழகான முறையில் கட்டக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய சமயத்தில் பள்ளி மீது எந்த அளவு பிரியமா இருக்கிறாங்க, நேசிக்கிறாங்க, ஒரு பள்ளியை பழமையான பள்ளியை எப்படி கொண்டாடுறாங்க, அதை அழிய விடாம பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால ஒரு நிகழ்ச்சியோடு பார்க்க முடிஞ்சு. இறுதியாக அல் அக்ஸா பள்ளிவாசல்ல மீண்டும் ஒரு பதற்றமான சூழலையே இஸ்ரேலுடைய குடியேற்றவாசிகள் உருவாக்கிட்டு இருக்காங்க. அனுதினமும் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ள அத்துமீறி சென்று அங்கு பல்வேறு வணக்க வழிபாடுகள் ஈடுபடுறாங்க, அனாச்சாரமான வேலைகளில் ஈடுபடுறாங்க. குறிப்பாக அவர்களுடைய மத அடிப்படையில் பல்வேறு சடங்குகளை நடத்திட்டு இருக்காங்க. ஆடுகளை கொண்டு போய் வெட்டக்கூடிய வேலை, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சிவப்பு மாடு இருக்குல்ல, இந்த ரெட் கவ், அதை கொண்டு வந்து எப்படியாவது உள்ளே வச்சு அடித்து அதை வந்து கொன்று அதோடைய ரத்தத்தை எல்லாத்தையும் அங்கே பூசணும், அங்கே வந்து மறுகோயிலை அமைக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை தாண்டி அவர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை என்னன்னா, சிறிது சிறிதாக லக்ஸா பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்ற அந்த மத சிந்தனையோடு செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இதனால் அங்கே ஒரு மத கலவரம் உருவாகுமோ அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருக்கு. ஏன்னா தொடர்ந்து முஸ்லீம்களை கில்ட் பண்ணக்கூடிய வேலை, கேவலப்படுத்தக்கூடிய வேலை, அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை இடிப்பது, மதுபானத்தை பள்ளிக்குள்ளே குடிப்பது, கூத்தாடுவது, பள்ளியுடைய மசூதியுடைய வளாகத்தில் வந்து நிகழ்ச்சிகளை நடத்தி அங்கே ஆட்டம் போடுவது என்ற பல விஷயங்களை, குரானை எரிப்பது என்ற பல விஷயங்களை வந்து முஸ்லீமுடைய தன்மையை எதிர்ப்பு தெரிவித்து அவங்களை கோபப்படுத்தும் விதமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மத சிந்தனையிலேருந்து மத வெறுப்புலேருந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. நான் முன்னாடி சொன்ன விஷயம் தான் மீண்டும் சொல்கின்றேன். இந்த போரை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் போர் கிடையாது. இதை தாண்டி இதற்குள்ள மதம் சம்பந்தமான பல்வேறு வெறித்தனங்கள் இருக்கு. அது யூத ஜியோனிச தீவிரவாதிகள்கிட்ட சற்று அதிகமாகவே காணப்படுது அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து தான் பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக இது அரசியல் என்ற நிலையை தாண்டி இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில எக்ஸ்ட்ரீமிஸ்டா தீவிரவாத தன்மையிலிருந்து இந்த அகண்ட இஸ்ரேலை உருவாக்கணும் அப்படிங்கிறதுல துடிதுடிச்சு செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் முஸ்லீம்கள் நேர்மையாக, நியாயமாக, மனிதாபிமான அடிப்படையில சுய உரிமையை வேண்டி இன்னைக்கு இவ்வளவு ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்துடைய இறுதி செய்தியாக நமக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும், பலஸ்தீன் வெற்றி பெற்று விட்டது, அந்த நாடு தனி நாடாக மாறி ஒரு பெரிய அமைப்பாக, ஒரு பெரிய கட்டமைப்பாக மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி இன்ஷா அல்லாஹ் விரைவில் கிடைக்கும். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.